வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையின் காலி மாவட்டத்தில் உள்ள பென்தோட்டா பீச்சில். ஒரு அழகிய கடற்கரை, சுத்தமான கடற்கரை, சுற்றுலா பயணிகளால் வெளிநாட்டவர்களால் அதிகம் ஈர்க்கப்படுகின்ற ஒரு கடற்கரை. இந்த கடற்கரைக்கு ஏன் வந்தேன்னு சொன்னால் இந்த பராமோட்டர்ஸ். ஏன் இந்த பராமோட்டர்ஸ் பென்தோட்டாவில் மட்டும் இருக்குன்னு சொன்னால், இந்த பென்தோட்டாவில் நம்ம பறக்கும்போது மேலே கடல், கடலுக்கு பக்கத்தில் மணல் திட்டு, அதுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன குட்டி குட்டி மரங்களோடு சேர்த்த வீடுகள், ஒரே நேரத்தில் பல்வேறு அம்சங்களை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அதற்காக தான் இந்த இடத்த அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பராமோட்டத்தில் பறக்கிறேன்னு சொன்னால் இன்றைய பெறுமதிக்கு வந்து $75, அதாவது 22,531 ரூபா. அதுக்கு இது வேர்த்தா இல்லையான்றதை வாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பராமோட்டஸில் பறக்கணும்னு சொன்னால் முதலாவது நம்மளோட வெயிட்டை செக் பண்ணுவாங்க. 80 கிலோவுக்கு மேலுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் பறக்கிறது. அதை விட 80 கிலோ குறையன்னா கொஞ்சம் ஈஸியாக பறக்கலாம். அதை விட நம்ம வந்து போகிற நேரங்களில் வந்து காற்றின் வேகம் மிகவும் சீராக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் பறக்க இயலும், பராமோட்டர்ஸ் இயக்க இயலும். அப்படியே நீங்கள் கதைச்சுட்டு இருக்கிற நேரத்திலே பாருங்கள், கடல், கடலுக்கு பக்கத்தில் மணல் திட்டு, கடற்கரை மண், அதுக்கு பக்கத்தில் ஒரு அருவி ஒன்று போகுது. அதுக்கு பக்கத்தில் அங்கால சின்ன சின்ன மரங்களோடு சேர்த்து காடுகள் மாதிரி, அதுக்குள்ள பில்டிங்கள், 5 ஸ்டார் ஹோட்டல்கள், பெரிய பெரிய பிரம்மாண்டமான வீடுகள், மைதானங்கள் எல்லாமே. அதாவது அட் the same டைமில் வந்து இந்த பென்தோட்டால மட்டும்தான் இது எல்லாத்தையுமே ஒரே ஒரே பிரேமில் பார்க்கலாம். அதற்காக தான் இந்த இடத்தை அவங்க செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த பராமோட்டஸில் நம்மளை 10 தொடக்கம் 12 நிமிஷம் பென்தோட்டா கடற்கரையை சுற்றி காட்டுவாங்க. நம்ம பறக்கலாம். உண்மையிலேயே சின்ன பயமாக இருந்தாலும் பாதுகாப்பு, விழுந்தால் கூட பரசூட்டில் தொங்கினாலும் கீழே வந்து சேர்ந்துடலாம். மற்ற இந்த கடற்கரை அவ்வளோ ஆழமான கடற்கரை இல்லை, அவங்க ஒரு அளவான ஏரியாவில் தான் பறப்பாங்க, சேஃப்டியாக கூட்டிகிட்டு போவாங்க. உண்மையிலேயே இது ஏன் சேஃப்டின்னு சொன்னால், இந்த ஓனர்ஸ் ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் இந்த பராமோட்டர்ஸை இயக்குற பைலட்ஸ் வந்து கொலம்பியன்ஸ். கொலம்பியாவிலிருந்து தனித்துவமாக அழைக்கப்பட்ட பைலட்ஸால் தான் இது இயக்கப்படுது. இலங்கை சுற்றுலாத்துறை மென்மேலும் வளர்ந்து வருது. வளர்ந்து வர்றதுக்கு காரணம் இப்படியான சின்ன சின்ன செயற்பாடுகள் வெளிநாட்டவர்களை ஈர்க்கிறதால.
இப்படி நம்ம பறக்கிற மூமெண்ட்டை நம்ம கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பறக்கும்போது நம்மளோட சேர்த்து கோப்ரோ அல்லாட்டி insta360 அப்படியான கேமராக்களை நம்ம கொண்டு போகலாம். கொண்டுட்டு போய் இந்த வீடியோவை, இந்த மூமெண்ட்டை நம்ம கேப்சர் பண்ணலாம். அப்படி நம்மகிட்ட கோப்ரோ கேமரா இருந்துன்னு சொன்னால் $75. இல்லை உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் அவங்களே அவங்களோட சைட்டால் நமக்கு நம்மளோட பறக்கிற வீடியோவை கேப்சர் பண்ணி தருவாங்க. அப்படின்னு சொன்னால் மேலதிகமாக $25 பே பண்ணணும். அதாவது கேமரா ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் $100 கிட்ட வரும். உங்களுக்கு எது இலகுவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த பென்தோட்டால் இந்த பராமோட்டர்ஸை பறக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்வது நல்லதாக இருக்கும். அப்படியே பறந்துட்டு இருக்கும்போது சுற்றி வர கீழே பாருங்கள், கடற்கரையில் நிப்பாட்டப்பட்ட போட்டுகள், படகுகள், மைதானங்கள், குட்டி குட்டி பில்டிங்கள். அது மேலேருந்து பார்க்க குட்டியாக இருக்குது, ஆனால் பெரிய பெரிய பில்டிங். ஏன்னு சொன்னால் சுற்றுலா பயணிகள் அதிகம் வர இடம்ன்றதால 5 ஸ்டார் ஹோட்டல்கள், ஸ்விம்மிங் பூல்கள் எல்லாமே இந்த பென்தோட்டால இருக்குது. இலங்கை சுற்றுலாத்துறையில் வளர்ச்சி அடைஞ்சு வருது, வளர்ச்சி அடைஞ்சு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்று சொன்னால் அப்போ தான் நான் இன்னும் அடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு நல்லதாக இருக்கும். இந்த பெந்தோட்டாவில் பறக்கிற இந்த பராமோட்டர்ஸ் இலங்கையில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே வந்துட்டுது. இப்போ தான் இது பிரபல்யமாகி கொண்டு இருக்குது. நம்ம ஃப்ளைட்டில் தான் பறந்துக்கல, கடைசி இந்த பெந்தோட்டாவில் பராமோட்டர்ஸ்லேயாசி பறக்கணும்னு தான் நான் வந்தேன். ஆனால் நான் வந்ததை விட, நான் நினச்சதை விட உண்மையிலேயே இது நல்ல ஒரு வேர்த்தாக இருந்தது, நல்ல ஃபீலிங்ஸாக இருந்தது, குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ இடத்துக்கு போவோம், எவ்வளோ மலைகள் ஏறுவோம், நீர்வீழ்ச்சிகள் ஏறுவோம், இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு மேலே பறந்து நம்ம நாட்டின் இயற்கை அழகை நம்ம பார்க்குறதுன்றது எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பராமோட்டர்ஸில் பறக்கிறதுக்கு காலமே சூரிய உதயம், அப்படி இல்லைன்னு சொன்னால் மாலையில் சன்செட், இந்த 2 டைம் வந்து பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும். நீங்கள் பெந்தோட்டாவில் இந்த பராமோட்டர்ஸில் பறக்கணும்னு சொன்னால் ஒன்று ஏர்லி மார்னிங், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஈவினிங்கில் சன்செட் டைம் நீங்கள் வந்து சூரிய உதயத்தோட இந்த பராமோட்டர்ஸில் நீங்கள் பறந்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் நீங்கள் என்னத்தை மறந்தாலும் இந்த பராமோட்டர்ஸ் தர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அட்வென்ச்சரை நீங்கள் கடைசி மட்டும் மறக்க மாட்டீங்க.